இன்னைக்கு சந்தை. மதியத்திலே நான் கீழே வந்தேன். ஒரு பக்கம் போகணும், நீங்களும் வாங்க போகலாம். அப்படியே எங்கே போகிறேன்னு பாருங்கள் லாஸ்ட்டில். இந்த சீசனில் வந்து எல்லாமே இந்த மொச்சக்காய்கள் இருக்குங்களா? ఏంటమ్మా?
என்ன అమ్మా?
என்ன అమ్మా నువ్వు లేదు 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 అంటున్నారు. ఇదిగో తీస్తున్నానమ్మా. మీ ఫ్రెండ్ అడిగా கேட்டிங்களா? அந்த பொண்ணு உங்கள் ஃப்ரெண்டுங்க ஃப்ரெண்டுங்கன்னு பார்த்துக்கிட்டிங்களா? அவங்க சமையல் பண்ணுறாங்க. ஆ? பிரியாணி பாருங்க பாருங்க பாருங்க. இன்னைக்கு ஸ்பெஷல் பிரியாணி. என்ன பிரியாணி இது?
ఇది కుష్కా టైపు.
కుస్కా టైప్ అమ్మా, కానీ కలరు ఇక్కడేముందమ్మా? కుస్కా టైప్.
రా, ఇంట్లో అన్ని మానేసి సామాన్లు కడుగుతావు డైలీ. డైలీ 200 ఇస్తా.
நல்லா இருக்குதா பார்த்து சொல்லுங்க. எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ தான் நிறைய காய்கள்லாம் கொண்டுட்டு வந்து இறக்குறாங்க. வெங்காயம் சூப்பராக இருக்குது. இது ஒரு கலர் வெங்காயம் சூப்பராக இருக்குது கலர். இது ஒரு கலர், ஆஹா அருமையாக இருக்குது. வெள்ளைப்பூண்டு 4 கிலோ 100 ரூபாயாம்மா வெங்காயம். காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் இங்கே சந்தை இருந்து நடந்துக்கிட்டே இருக்குங்க. காலையில் 7 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. காயெல்லாம் பாருங்க, மனம் போல் வந்து குமிஞ்சு கிடக்குது. அவரைக்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரைக்காய் குழம்பு வணக்கிற மாதிரி வச்சா. பாருங்க பாருங்க, எல்லாரும் பாருங்க. பூவு கிவ்வு எல்லாம் வந்து மாற்றியாச்சு. இப்போ கூட வந்து வாங்குறாங்க நிறையா. ஆனால் இப்போ கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும். சாயந்தரம்னா இந்த இது, ஐயோ முள்ளங்கி பாருங்கள், வெள்ளை வெளேர்னு இருக்குது. இந்த கிழங்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் பூனைக்குட்டிக்கு. வாங்க వస్తాను. ఎంత హాఫ్ కేజీ దుంపలు?
ఏంది? 40, హాఫ్ కేజీ 20.
20. వస్తాను, వచ్చేటప్పుడు తీసుకుంటా.
முருங்கைக்காய் எல்லாமே ஹைப்ரிட். பீட்ரூட் இதை பார்க்கலாம் கொஞ்சம். எல்லாம் இந்த வாட்டி காய்கள்லாம் அதிகமாக வாங்கி சாப்பிட்ணும். வெங்காயத்தாள் கட் பண்ணி நிறையா வச்சுருக்காங்க. அவரைக்காயிலே பாருங்க, ரெண்டு ரகம் இருக்குது. ஒன்று இது, அது மொச்சை, இது புச்சை, அது கொச்சை. ஸ்டார்ட் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க எல்லாரும். இங்கே பாருங்க, வெந்தயக்கீரை எவ்வளோ பெருசு, பெரிய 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 ஆக்கா இருக்குது. அப்பா. எலுமிச்சாம்பழம் சூப்பராக இருக்குது. வெங்காயம் இந்த சின்ன சின்ன கிழங்கா இருக்குது. இங்கே ஃபாரின்காரங்களாம் போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து இப்படி சந்தையில் வாங்கிட்டு தாங்க போகிறாங்க, கடையில் வாங்க மாட்டாங்க. நாட்டுவா ஹைப்ரிடா? ஹைப்ரிடா? ஆ, ஸ்வீட் கார்னா? మళ్ళీ వస్తాను.
వాడు కాదబ్బా, నాకు ఆ రోజు శాలరీ ఇచ్చింటే నేను ఏడుగురా అని చెప్పు, నాకు పెట్రోల్ లేదు.
பாருங்க, வெயிலில் நடந்துக்கிட்டே எடுக்கிறேன். எனக்காக கொஞ்சம் ஒரு லைக்கு ஹைப்பு வரும்ல, அது போட்டு விடுங்களேன். ஏதோ முருங்கை இந்த ட்ரிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த இங்கெல்லாம் வண்டி வண்டியாக வச்சு விற்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க அவங்க விற்கிறாங்க. ఏంటి కరివేపాకు ఒకటే పెట్టావా? ఏమి పెట్టలేదు, ఇది ఒకటే తీసుకుంటాను ఉండు. అల్లం ఎంతమ్మా?
కాల్ కేజీ 30 అమ్మా.
కాల్ కేజీ 30యా? హాఫ్ కేజీ 40 కదా.
అది 50 వేసుకో.
వచ్చేటప్పుడు తీసుకుంటాను, అక్కడికి వెళ్తున్నా వేరే. ఆ? నీదేనా? తీసుకుంటాను మళ్ళీ. அவங்க தெரியும், அந்த அம்மா வாங்கிக்கோ அப்படிங்கிறாங்க. இஞ்சி கேட்போம்.
తమ్ముడు, అల్లం ఎంతమ్మా? హాఫ్ కేజీ ఎంత? హాఫ్ కేజీ 60యా? 40 కదా తమ్ముడు.
50 రూపాయలు.
నేను వస్తాను, వచ్చేటప్పుడు తీసుకుంటాను. இஞ்சி கேட்குறேன். இஞ்சி வந்து அரை கிலோ 60 ரூபாய்ன்னு அப்படி, 40 ரூபா அனுப்ப அப்படின்னு, 50 ரூபா கொடுங்க அப்படிங்கிற. அப்படி 60 ரூபாய்னா ஒரு 50 ரூபா கொடுங்கண்ணா அப்படி. சரி, சொரக்காய் இந்த டயத்துக்கு வந்தால் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமுங்க எல்லாமே. அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டாகி வந்தோம்னா
దుడ్లు ఇచ్చి మళ్ళీ అవన్నీ మోసుకొని వస్తాను మీకు.
திட்டுக்கிட்டு கிடக்குறாங்க, ஒன்று கொஞ்சம் சண்டை கட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது? எல்லாம் பீக்கங்காய் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து அதிகமாக வர்றது வந்து முள்ளங்கி, இந்த இது என்ன சொல்லுவாங்க, மஞ்சள் கிழங்கு இருக்குதுங்க. மஞ்சள் கிழங்கு குழம்பு வைக்கலாம், உங்களுக்கு தெரியுமா? அந்த மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கிழங்கு குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இருக்குது அவங்ககிட்ட. ஆனால் சின்ன வெங்காயம் இல்லை, இருக்குதான்னு பார்த்து சின்ன வெங்காயம் காணோம். உங்களாம் வியாபாரி கொஞ்சம் அதிகமாக தான் சொல்லுவாங்க. இல்லை, அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. சாயந்தரம் வர்றப்ப பாதி இதெல்லாம் குறைஞ்சிரும். நான் சாயந்தரம் வர்றப்ப பாருங்க, ஃபுல்லாக இருக்குது. ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு மாடல் இருக்குது எல்லாமே.
ఇదైతే కేజీ 40.
ఏంటమ్ముడు? సాయిరాం సాయిరామ్మ సాయిరాం.
అవే రెండు చెప్తే
இவர் இதை மட்டும் விற்று என்ன சம்பாதிக்க போகிறாரு தெரியல. தக்காளி நல்லா இருக்கும், பெருசு பெருசாக, ஹைப்ரிட்.
இந்த பாட்டி எப்பவுமே வாழைக்காய், அந்த பப்பாயா பச்சையாக இருக்கும், பப்பாயா குழம்பு வைக்கிற மாதிரி அந்த இது கொண்டு வந்து வைப்பாங்க. துளுக்க மல்லிப்பூவிலே இது ஒரு கலருங்க. இது செண்டு பூ சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து பெரிய பெரிய பூவாக இருக்குது. இங்க பாருங்க, நிறையா இருக்குது எல்லாம்.
రెండు బాగున్నాయి.
இது ஹோல்சேல் வைக்கிறாங்க. இங்கே தான் எல்லாத்த விட அதிகமாக இருக்குது விலை. என்ன பண்ணுறது? சாயந்தரத்தை விட இப்போ பெஸ்ட்டுங்க. நிறையா வந்துருக்குறாங்க பார்த்துக்கிட்டு. புதினா வெய்ய காலத்தில் குட்டி குட்டியாக இருக்குது, சின்ன சின்னதாக இருக்குது. வெள்ளைப்பூண்டு பெருசாக இருக்கணுங்க, எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. இங்கிலீஷ்காரங்க போனாங்க பார்த்தீங்களா, எவ்வளோ ஹைட்டாக இருக்காங்கப்பா. என்ன அவ்வளோ ஹைட்டு பர்கோல். ஒரு பக்கம் போகிறேன், அங்கே போயிட்டு ஒரு வீடியோ எடுக்கலாம். வெயிலில் நடந்து போகிறேன்னா பாருங்க. ஏன் அப்படின்னா ஆட்டோவுக்கு போயிட்டு வர்றதுக்கு 40 40 வாங்கிக்கோங்க. மொச்சக்காய் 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 பச்சைக்காய் பச்சைக்காய். தட்டைப்பயிரெல்லாம் தட்டைப்பருப்பு இருக்குதுங்க. தட்டைப்பருப்பில் துவரம் பருப்பு தான் வச்சுருக்காங்க டிஃப்ரெண்ட்டாக. அவ்வளோதாங்க, சந்தை லாஸ்ட் வந்தாச்சு. இந்த பப்பாயா அங்கே இவ்வளோதான். நீங்கள் இன்னும் கொஞ்சம் அங்கிட்டு இருக்கும், அவ்வளோதான். இதோட முடிஞ்சுது. நான் வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். அங்கே போயிட்டு வீடியோ எடுக்கிற வாங்க பார்ப்போம். யார் இருக்காங்களோ இல்லையான்னு தெரில. வணக்கம், வாங்க மறுபடியும் பார்ப்போம்.